எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை சாயங்கால வேலையில டீ போட்டு சாப்பிட்டு வீடியோ பதிவு பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு கூட சொல்லலாம். அதனால தான் இன்னைக்கு சாயங்காலம் வந்து டீ போட்டு கோதுமை பணியாரம் சுட்டு குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை கோதுமை மாவுல நம்ம பணியாரம் சுடுறதுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்குருவோங்க. தேவையான சீனி சேர்த்துக்குருவோங்க. ஏலக்காய் சேர்த்துக்குருவோங்க. ஒரு முட்டை சேர்த்துக்குருவோங்க. பணியாரம் சுவைக்காண்டி தேவையான உப்பு போட்டுக்குருவோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிருவோங்க. இப்போ மாவோட எல்லா பொருட்களையும் விரவி எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களை கோதுமை பணியாரம் சுடுறதுக்கு இப்போ மாவுல ஒரு முட்டை சேர்த்தோம்ல, முட்டையோட ஒரு வாழைப்பழத்தை பிணைஞ்சு கோதுமை பணியாரம் சுட்டா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஏரியா கடைகளில் வாழைப்பழம் கிடைக்கல, அதனால தான் ஒரு முட்டையை மட்டும் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோங்க. நீங்கள் கோதுமை பணியாரம் சுடுற மணியாக இருந்துச்சுன்னா ஒரு வாழைப்பழம் பிணைஞ்சு சுட்டு பாருங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கோதுமை பணியாரம் சுடுறதுக்கு வந்து மாவளவோ சீனி அளவோ தேவையில்லைங்க. நம்ம நாக்கு ருசிக்கு சீனி அவ்வளவும் தோசை மாவு பதக்கு கரைச்சி எடுத்தால் அவ்வளோதாங்க வேலை. அம்மா சுற்றுவோமா பணியா? சுற்றுவோமா? சுற்றுவோமா பணியான? சொந்தங்களே நம்மளுக்கு ஒரு பக்கம் டீ அடுப்புல ரெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் கோதுமை பணியை சுடுறதுக்கு தோசைக்குள்ள அடுப்புல வைப்போங்க. என்ன என்னத்தா சொந்தங்களே, இந்த சாயங்கால வேலையில வந்து கோதுமை பணியாரம் சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு, டீயையும் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. குடும்பத்தோட சாப்பிட போறவங்க நீங்களும் வாங்க, ஒரு நாளைக்கு சேர்ந்து சாப்பிடுவோம். ஆ காப்பி குடிக்கீங்களா? என்னங்க தீயாம்மா சுடும் கைய. ஆ கொட்டிடாத, இது வேண்டாம், எடுத்துடாத. இந்தாங்க பனியா, பனியனை புடி.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சாயங்கால வேலை வந்து கோதுமை பணியாரம் சுட்டு டீ போட்டு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன தகவல சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க. இந்த டீல சுட்டு சாப்பிட்றிய, நல்லா இருக்கா?
நல்லா முக்கி முக்கி போண்டா கணக்கா தொட்டு திங்காத.
நல்லா இருக்கு.
இந்த கோதுமை பணியா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. வீடியோவுக்கு மட்டும் பண்ண கிடையாது, ரெகுலராக நம்ம வீட்டில் வந்து இந்த ஒரு மதிய வேலை இந்த சாப்பிட்டு முடியவும் வந்து பெரும்பாலும் இந்த கோதுமை பணியாரம் சுட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதை தான் இன்னைக்கு ஒரு வீடியோ பதிவாக பண்ணியிருக்கோம். பெரும்பாலான சொந்தங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, இந்த சாயங்கால வேலை டீ போட்டு ஏதாட்டும் ஒன்று பண்ணி வீடியோ பண்ணுவீங்க, இப்போ பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேங்க. என்னத்தா
சொந்தங்களை தொடர்ந்து நாலு நாள் வீட்டில் இதை தான் சுட்டு சுட்டு கேட்காத கொடுத்துக்கிட்டே இருக்கேன் உங்களுக்கு. இன்னைக்கு என்னமோன்னு தெரில, வா ஜெனி இன்னைக்கு சமையல் வேண்டாம், டீயை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கோதுமை பணியா சுட்டு சாப்பிடுவோம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரிண்ணா சரி சுட்டாச்சு சொன்னாங்களே. வேற லெவலில் இருக்கும். வாழைப்பழம் மட்டும் பிணைஞ்சு சுட்டு பாருங்க. நம்ம சேனல்
வாழைப்பழம் ஒன்று தாங்க மிஸ்ஸிங்கு. நாலு நாள் தொடர்ந்து சுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த நாலு நாளுமே வாழைப்பழம் பிணையாம வெறும் முட்டை ஊற்றி முட்டை ஊற்றி தான் சுட்டு தராங்க. எனக்கு இதில் வாழைப்பழம் பிணைஞ்சு சாப்பிட்றதா ரொம்ப பிடிக்கும் சொந்தங்களே.
காப்பி சுடலை.
வாழைப்பழம் பிணைஞ்சு அந்த முட்டையும் சேர்க்கும்போது வந்து இந்த பணியானுடைய டேஸ்ட் மாறும் சொந்தங்களே. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சரியா நம்ம வீடியோவுக்கு சமைப்போம்ல, அந்த சமையல் சாப்பிட்டு முடிச்சது போக ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இந்த ஒரு பணியாரம் சுட்டு தருவாங்க. இந்த பணியானை தின்னுக்கிட்டு ஒரு டீயை குடிச்சுக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு அப்படியே கிடப்போம். சூப்பராக இருந்துச்சு. ஒரு சில சொந்தங்கள் வேற கேட்டிருந்தாங்களா, சரி இதையே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு பண்ணணும்.
நீங்க தின்னுங்க தான் அடுத்து.
திங்கல்ல.
அக்குமா
இது மட்டும் கிடையாது சொந்தங்களுக்கு, கோதுமை மாவுல சும்மா ரொட்டி சுட்டு திம்போம். கொலக்கட்டை, என்ன கொலக்கட்டை எண்ணெயில இந்த இப்படி தோசைக்கல்ல ஊற்றி எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நாங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்ருவோம். சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோம். என்னதான் வாங்க சொந்தங்களை ஒரு நாளைக்கு சேர்ந்து சாப்பிடலாம்.
வாங்க வாங்கன்னு ஜெனி சொல்லிடுறாங்க. நம்ம வர்ற சொந்தங்களே வேண்டான்னு சொல்ற அளவுக்கு தான் நம்ம சூழ்நிலையே இருக்குதுங்க. இன்னைக்கு காலையில கூட நம்ம சொந்தங்கள் ஒருத்தவங்க போன் பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு தங்கச்சி தான், அண்ணன் அண்ணன் கிடப்பாங்க. ஆனா அகானா பாப்பா பிறந்த நாளைக்கு வந்து உங்க வீட்டுக்கு வாரோம்னா அப்படின்னு சொல்லி புடிவாதமா நின்றாங்க. அவங்க எந்த அளவுக்கு ஆசைப்பட்டிருப்பாங்க நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு. ஆனா அப்படிப்பட்டவங்களை வந்து இன்னைக்கு சூழ்நிலைக்கு வர வேண்டாம் தங்கச்சி, அண்ணனுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிட்டும். ஆனா உங்க குடும்பம் என் குடும்பம் இல்லை, என் குடும்பம் உங்க குடும்பம் இல்லைன்னா உங்க சூழ்நிலை எனக்கு புரியுது, நான் வந்துட்டு போயிடுவேன். அது எப்படி நான் ஏத்துக்கிற முடியும்? நீங்க சொல்லுங்க. அது என்னால ஏத்துக்கிற முடியுமா? அவங்களே வந்துட்டு போறேன்னு சொன்னா கூட என்னால ஏத்துக்கிற முடியுமா? முடிஞ்ச வரையே என்னுடைய சூழ்நிலையை அவங்கள்ட்ட எடுத்து சொன்னேன். தங்கச்சி கண்டிப்பா நான் எல்லாரையுமே கூப்பிடுவோமா, ஒரு நாள் கூப்பிடாமலாம் இருக்க மாட்டேன், ஆஹ் கண்டிப்பா உன்னை கூப்பிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க சந்தோஷமா போன வச்சாங்களா இல்ல மன வருத்தப்பட்டு போன வச்சாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு ரொம்ப ஒரு மன வருத்தமா இருந்துச்சுங்க.
சொந்தங்களை அவங்க இப்போ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்க வேண்டாம் எதுவும் சமைக்காதனால நம்ம மனசு ஒத்து போகுமா? வீட்டுக்குள்ள வர்றவங்களுக்கு வந்து எதுவும் நம்மளால முடிஞ்சது இருக்கோ இல்லையோ சமைச்சு கொடுக்கணும்ல, அந்த ஒரு காரணம் தான் மாறும், நம்ம நிலைமை மாறும் சொந்தங்களே.
உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம அன்றாட சமைச்சுதான் வீடியோ பண்றோம். அந்த வீடியோ பதிவை கூட நம்மளால ரெகுலரா பண்ண முடியல. அப்பனா நம்ம சூழ்நிலை எப்படி இருக்கும்? அதுதான் காரணம். என் சூழ்நிலையை சொல்லி ஆஹ் நீங்க அனுதாபப்படணும் அப்படின்னு சொல்றதுக்காக நான் சொல்ல கிடையாது. ஏன்னா நிறைய சொந்தங்கள் நம்ம வீட்டுக்கு வர ரொம்பவே ஆசைப்படுறாங்க. அந்த ஒரு வார்த்தைக்காக தான் என்னுடைய சூழ்நிலையை சொல்றேன், மற்றபடி எதுவுமே கிடையாது. கண்டிப்பா கூடிய விரைவில் எல்லாத்தையுமே நான் சரி பண்ணிடுவேன். சரி பண்ணி கண்டிப்பா உங்க எல்லாரையுமே கூப்பிட்டு எங்கனால முடிஞ்சதை நாங்க உங்களுக்கு பண்ணுவோம் சொன்னாங்களே. அவ்வளவுதான். அக்குமா, அக்கு அக்குத்தா இங்கிட்டு வாங்க, அப்பாட்ட வாங்க, வாங்க வா, அப்பா ஊட்டுறேன், வா வா. இப்போ போய் தனிமையா விளையாண்டுருவிய. அந்த ஒரு வீடியோ பதிவு பண்றதுக்குள்ள உங்களை வச்சு பண்ணவே முடியல. இப்ப நீங்க தனியா போய் உட்கார்ந்து என்ன இருக்கு?
வருவா.
வருவாங்க சொன்னதுக்கா ஆத்தாடி. வாங்கத்தா வாங்கத்தா. சொந்தங்களுக்கு ஒரு காய் சொல்லுங்க, காய் சொல்லுங்க. ம் ம் ஜெனிமா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டியது சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு சாயங்கால வேலை நம்ம வீட்டுல கோதுமை பணியா சுட்டு டீ போட்டு குடும்பத்தோட குடிச்சது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க.
நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன்
நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
தோத்து வெளியே பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
நன்றிங்க.
நீங்க சொல்லலையா டாட்டா? ஆ, அந்த சொல்லிட்டாங்கல்ல நாங்க புள்ள.